சென்னை அருகே சோழிங்கநல்லூரில் புதிய காவல் நிலையத்தை உதவி ஆணையர் வைஷ்ணவி திறந்து வைத்தார். தாம்பரம் மாநகர காவல் கட்டுப்பாட்டில் உள்ள சோழிங்கநல்லூர் செம்மஞ்சேரி காவல் நிலையம் செயல்பட்டு வந்தது. மெட்ரோ பணி காரணமாக அது அகற்றப்பட உள்ளது. இதனால் OMR சாலை சோழிங்கநல்லூரில் வேறொரு இடத்தில் புதிய டிசம்பர் 16 காவல் நிலையத்தை செம்மஞ்சேரி சரகம் காவல் உதவி ஆணையர் வைஷ்ணவி திறந்து வைத்து ஆய்வு மேற்கொண்டார். இதில் சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர், குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் டிசம்பர் 16 காவலர்கள் உடன் இருந்தனர்.